Praise the Lord children, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கும் ஆண்டி உங்களுக்காக சூப்பரான கதை, பப்பட் ஷோ, வசனம் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். நம்ம என்ன பண்ணுவோம்? வழக்கம் போல ஆரம்ப ஜெபம் பண்ணுவோம். ஆரம்ப ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் கண்ணு மூடி கையை கூப்புங்க. அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே கூட உங்களோட பாதத்தருகே ஆண்டவரே கர்த்தாவே நாங்கள் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களோடு பேச என்ன சித்தம் வைத்திருக்கிறீரோ எங்களோடு பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கற்றுக்கொள்ளவிருக்கிறதான பைபிள் சம்பவம், வேத வசனம் எல்லாவற்றையும் நாங்கள் கேட்டு அதன்படி வாழ எங்களுக்கு நீங்க கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இன்னைக்கு நம்ம கத்துக்க போகிற பைபிள் வசனம் நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 10வது வசனத்துல இருக்கு. வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது அப்படின்னு போச்சு. ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஆபத்து வருது, அந்த நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஐயோ பிரச்சனை வந்துச்சுப்பா, பயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்துடக்கூடாது. இன்னும் உனக்கு பலனே இல்லாம போயிடும், அப்படியே நீ சுண்டி போயிருவ, உனக்கு சக்தியே இருக்காது, உனக்கு எழும்பி நடக்க கூட பலனே இருக்காது அப்படிங்கறதான் வசனம் சொல்லுது. இதன் அடிப்படையில நம்ம என்ன பண்ண போறோம்? உங்களுக்கு பிடிச்ச பப்பட் ஷோ பார்த்துட்டு வந்துடலாம்.
நல்லா ஸ்துதியோட பாடணும், புரியுதா? அந்த தொண்டையில இருந்து அப்படி பாடணும். சனி ஞாயிறு திங்கள் சட்னியோட பொங்கல், சனி ஞாயிறு திங்கள் சட்னியோட பொங்கல், சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு வேற ஏதாவது செய்யுங்கள், சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு வேற ஏதாவது செய்யுங்கள், சனி ஞாயிறு திங்கள்.
நோ சூப்பர் நோ. பாட்டு பாடுவீங்களா நீங்க?
இத பார்த்தா அந்த மாதிரி தான் உனக்கு.
ஏய் சாரி சார்.
ஐயா சொல்லு.
ஐயா பாட்டு பாடுவீங்க ஐயா?
அம்மா, நான் ஒரு பாட்டுவாதியாரு, இவங்களாம் நம்ம மாணவர்கள், பாட்டு கத்துக்கிறாங்க.
ஐயா எனக்கு பெரிய பாட்டு பாடணும்னு ஆசையா, சொல்லி தரீங்களா?
<laughs> தம்பி நீ யாரு?
நான் கேனு போடுறேன் ஐயா.
தண்ணி கேன் போட வந்தியா? அம்மாடி அந்த தண்ணி கேன் போட வந்த தம்பிக்கு காசை கொடுத்து அனுப்பு. சனி ஞாயிறு திங்கள்.
ஐயா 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 சொல்லிட்டாங்க ஐயா. நான் பெரிய பாட்டு பாடணும்னு ஆசையா இருக்கேன் ஐயா.
தம்பி உனக்கு பாட்டு வராது, அதுக்கு தனி திறமை வேணும். இந்த மாணவர்கள்லாம் சின்ன வயசுல இருந்து நம்ம கிட்ட பாட்டு கத்துக்கிறாங்க. உனக்கு புரிஞ்சுக்கோ, காக்கா கத்தும், குயில் தான் பாடும்.
அண்ணா சிங்கம் கர்ச்சிக்கும் நாய் குலைக்கும்ண்ணா, அது மாதிரிதான்.
தெரியுதுல? உனக்கு பாட்டு வராது, நீ பாட முடியாது. நீங்க பாடுங்க. சனி ஞாயிறு திங்கள் சட்னியோட பொங்கல், சனி ஞாயிறு திங்கள் சட்னியோட பொங்கல்.
ஏசப்பா நானும் பெரிய பாட்டு பாடணும்னு ஆசையா இருக்கு ஏசப்பா, ஆனா என்னால முடியலையே. என்னை பலப்படுத்தி கிருஷ்ணா எல்லாத்தையும் செய்ய எனக்கு பலன் உண்டு சொன்னீரேப்பா. நானும் பாட்டு பாடணும், எனக்கு கிருபை தாங்கப்பா. அவரை போல பெரிய பெரிய பாட்டு பாடணும், எனக்கு அந்த கிருபை தாங்க. நீங்க எனக்கு குருவா இருங்கப்பா, நீங்க எனக்கு கத்துதாங்க. அவருக்கு கத்துக்கு வந்தது நீதான், நீங்க எனக்கு கத்துதாங்கப்பா.
ஏதோ ஒன்று உன்னை கொண்டு செய்ய போகிறார், அதற்காகத்தானே உன்னை மீட்டிருக்கிறார். இயேசு ஏதோ ஒன்று உன்னை கொண்டு செய்ய போகிறார், அதற்காகத்தானே உன்னை மீட்டிருக்கிறார். இல்லை என்று சொல்லாதே, நீ கோழை என்று ஒதுங்காதே, தாழ்வாய் உன்னை நிற்காதே, இயேசு உன்னோடு இருந்தால் போதும். நீதான் சூப்பர் ஹீரோ. ஏதோ ஒன்று உன்னை கொண்டு செய்ய போகிறார், அதற்காகத்தானே உன்னை மீட்டிருக்கிறார். இயேசு ஏதோ ஒன்று உன்னை கொண்டு செய்ய போகிறார், அதற்காகத்தானே உன்னை மீட்டிருக்கிறார். இல்லை என்று சொல்லாதே, நீ கோழை என்று ஒதுங்காதே, தாழ்வாய் உன்னை நிற்காதே, ஏதோ
இல்லையா? நல்லா இருக்கே, அருமையா பாடியிருக்காப்ல. யார் அது பாடினது?
உங்களுக்கு யாருன்னு தெரியல?
தெரியலையப்பா.
செய்ய.
உண்மையா தெரியலையா?
இந்த குரலை நான் கேட்டதே இல்லையப்பா.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தண்ணி கேன் போடுற பையன் வந்து எனக்கு பாட சொல்லி தரீங்கன்னு கேட்டீங்க.
அந்த பையன் என்கிட்ட கேட்டானா?
கேட்டானே. நீங்க கூட காக்கா கத்தும் குயில் கூவுன்னீங்களே.
ஆமா,
அந்த பையன் பாடின பாட்டு தான் இது.
அந்த பையனா பாடியிருக்கான்.
ஆமா.
எனக்கு அப்படியே தெரியும், அந்த பையன் நல்லா நல்லா பெரிய பாடகரா வருவான்னு.
பாத்தீங்களா பசங்களா, இதே போலதான் நிறைய பேர் நம்மள டிஸ்கரேஜ் பண்றாங்க. ஆனா சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் நினைச்சா உங்களை உயர்த்த முடியும்.
நல்லா இருந்துச்சா பாப்பா ஷோ? சரி, இதன் அடிப்படையில நம்ம என்ன பண்ண போறோம்? பைபிள் சம்பவம்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நான் சொல்ல போற பைபிள் சம்பவம் எங்க இருக்கு அப்படின்னா மத்தேயு 15வது அதிகாரத்துல இருக்கு. நீங்க கண்டிப்பா அதை எடுத்து வாசிச்சு பார்க்கணும். ஒரு நாள் ஏசப்பா தீரு சீதோன் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு அம்மா வந்தாங்களாம். வந்து, ஆண்டவரே ஆண்டவரே ஏசப்பா, என் பிள்ளைக்கு பிசாசு பிடிச்சிருக்கு, தயவு செஞ்சு அவளை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டாங்களாம். கானானியர்கள்னாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுத்தமா ஆகாதவங்க. ஏன் ஆகாதவங்க? ஆண்டி இப்படி சொல்லி தரீங்க, நீங்க தான் சொல்லியிருக்கீங்க யாரையும் நம்ம வெறுக்க கூடாது, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தணும், யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது நீங்க தான் சொல்றீங்க, ஏசப்பாவும் சொல்றாரு. ஆனா நீங்க என்னன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானானியர்களே பிடிக்காது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. கானானியர்களை ஏன் பிடிக்காது அப்படின்னா, கானானியர்கள் பாவங்களை செய்வாங்க, எத்தனை முறை சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. கர்த்தரை ஆராதிக்காம தனக்கு இஷ்டம் போல தவறான காரியங்கள்ல ஈடுபடுவாங்க. உங்களுக்கு யாருக்காவது திருடனை பிடிக்குமா? யாராவது தப்பு பண்றவங்களை பிடிக்குமா? நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த திருடனை நல்லா போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணி நல்லா அவனை அடிச்சு ஜெயில போடணும்னு தானே நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம கிட்ட அன்பே இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் இல்ல. இந்த கானானியர்கள் பாவத்தை ரொம்ப மிகுதியா செய்வாங்க. அதை குறிச்சு அவங்க வேதனைப்படவே மாட்டாங்க. அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதனாலதான் அவங்கள பிடிக்காது. அப்போ ஒரு நாள் ஏசப்பா என்ன பண்ணாரு, தீரு சீதோன் வழியா போனாருன்னு சொன்னல, அந்த கானானியர் ஸ்திரீ தான் என்ன பண்ணாங்க, ஜீசஸ் கிட்ட போய் சொல்றாங்க, என்னுடைய மகள் கொடிய வேதனைப்படுகிற ஆண்டவரே, பிசாசுனால ரொம்ப கொடிய வேதனைப்படுகிறா, அவளை எப்படியாவது நீங்க குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஜீசஸ் என்ன பண்ணல, பேசவே இல்லை, அமைதியா இருந்தாரு. அப்போ தொடர்ந்து இந்த அம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க, கர்த்தரே ஜீசஸ் ஏசப்பா தயவு செய்து என்னுடைய மகளை காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்தாங்கல்ல சீஷர்கள், அவங்க எல்லாம் சொல்றாங்க, ஜீசஸ் இந்த பொண்ணு உங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருக்காளே, நீங்க இவளுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லும் போதும் ஜீசஸ் என்ன பண்றாருன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நான் இஸ்ரவேல் ஜனங்களை பாக்குறதுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது திருப்பியும் இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அப்போ ஜீசஸ் ஒரு வார்த்தை சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, பிள்ளைகளுக்கு கொடுக்கறத நாய்களுக்கு கொடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லும் போது இந்த அம்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் சரிதான் ஆண்டவரே, ஆனா எஜமான்கள் மேல உட்கார்ந்து சாப்பிடும் போது 2-3 பருக்க என்ன ஆகும், கீழே சிந்துமே, அப்ப நாய் வந்து அதை சாப்பிட்டுருமே அப்படின்னு சொல்லும் போது ஜீசஸ் அப்படியே பாக்குறாரு, என்னடா இது, என்ன மாதிரி ஒரு விசுவாசம். நம்ம கூட சாப்பிடும் போது ஒழுங்கா சாப்பிடுறோமா, கீழே கொஞ்சம் இறைச்சி, இந்த சைடு கொஞ்சம் இறைச்சி, அங்க பூசி இங்க பூசி சாப்பிடுறோம்ல, அதத்தான் நம்ம சொல்றாங்க. சாப்பிடும் போது 2-3 சோறு என்ன ஆயிடும், கீழே விழுந்துரும். அதை நம்ம என்ன பண்ணிடும், நாய் நக்கிடுமே, அதனால நீங்க தயவு செஞ்சு என்னுடைய பிள்ளைக்கு மனம் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கேக்குறாங்க. கர்த்தர் ரொம்ப பிரமிச்சு பாக்குறாரு. ஏசப்பா என்ன சொல்றாரு, உன் விசுவாசம் ரொம்ப பெருசா இருக்குமா, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன்னுடைய மகன் சரியாயிட்டான்னு சொன்னா அந்த பிசாசு அந்த பெண்ணை விட்டு என்ன போயிடுச்சு, ஓடியே போயிடுச்சு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, முதல்ல அந்த அம்மா கர்த்தர்கிட்ட போய் பேசுறாங்க, ஆனா கர்த்தர் எந்த பதிலுமே சொல்லல. திரும்பவும் என்ன பண்றாங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஐயோ ஜீசஸ் தான் வந்து எதுவுமே பேசலையே, சரி சரி நம்ம டக்குன்னு டாக்டர் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு டாக்டர் வீட்டுக்கு போனாங்களா, இல்லைன்னா ஏதாவது ஒரு மந்திரவாதி மந்திரிக்கிறவங்க கிட்ட எல்லாம் ஓடினாங்களா? இல்ல, அங்கேயே வெயிட் பண்ணாங்க. கர்த்தர் திரும்பி பாக்குற வரைக்கும், ஏசப்பா திரும்பி பேசுற வரைக்கும் அந்த மாதிரி தொடர்ந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து ஏசப்பா என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, என் பிள்ளைய குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்க ஏசப்பா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. திரும்பி ஏசப்பா என்ன சொல்றாரு, நான் இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்ட போறேன், உனக்கு ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லும் போது இந்த அம்மா என்ன சொல்றாங்க, தொடர்ந்து விடவே இல்லை. நான் மட்டும் அந்த ஆண்டியா இருந்தேன்னா என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா, ஐயோ இந்த ஜீசஸ் எதுவுமே பேச மாட்டாருப்பா, என் பிள்ளைக்கு இவர் காப்பாத்த மாட்டாரு போல இருக்கு, நம்ம பேசாம என்ன பண்ணிடலாம், வேற யார்கிட்டயாவது போலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வீட்டுக்கு எடுத்துட்டு ஓடிட்டு இருப்பேன். ஆனா அந்த லேடி ஒரு ஆபத்தான கட்டத்துல இருக்காங்க. பிள்ளை ரொம்ப கத்துறா, அப்படியே இப்படிலாம் பண்றா, பிசாசு பிடிச்சா அழகா இருப்பாங்களா அப்படிலாம் செய்வாங்கல்ல, கண்ணெல்லாம் அப்படி உருட்டி அப்படியே கடிச்சுக்குவாங்க. அப்புறமா எல்லாத்தையும் போட்டு உடைப்பாங்க. அப்புறம் நெருப்புல போய் விழுவாங்க, தண்ணியில போய் விழுவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க பிசாசு பிடிச்சா. அப்போ இதை இந்த அம்மாவால பார்க்கவே முடியல. இது ஒரு ஆபத்தான நிலைமை இல்லையா? இந்த ஆபத்தான நிலைமையில ஜீசஸ் வேற பதிலே சொல்லாதப்போ நானா இருந்தா என்ன பண்ணிருப்பேன்? சோர்ந்து போயிட்டு இருப்பேன். ஐயோ போப்பா, ஜீசஸ் பதிலே சொல்ல மாட்டாரு போப்பா, அவ்வளவுதான், என் பிள்ளைய பிசாசு தூக்கிட்டு போயிட்டான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். ஆனா அந்த அம்மா பாரு விடவே இல்லை. திருப்பி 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 ஜீசஸ் கிட்ட ஜீசஸ் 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 ஜீசஸ். அடுத்தது சீஷர் சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஜீசஸ் என்ன பண்றாரு, இன்னொரு வாட்டி பேசுறாரு. பேசும்போது கூட அந்த அம்மா அதுல ஒரு விஷயத்தை எடுத்து, ஆண்டவரே எஜமான்கள் சாப்பிடும்போது அவங்க சாப்பிடும்போது அந்த பருக்கையெல்லாம் கீழே வந்துச்சுன்னா நாய் சாப்பிட்டுருமே. இப்போ ஆண்டவர் அப்படியே பிரமிக்கிறாரு. ஆஹா, என்ன ஒரு விசுவாசம் இந்த லேடி கிட்ட. அந்த விசுவாசத்தினால அந்த குழந்தைய அவ என்ன பண்ணிட்டா, காப்பாத்திட்டான். நம்மளுக்கெல்லாம் ஒரு ஆபத்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் என்ன பண்ணிடுவோம், அப்படியே தைரியமா நிப்போமா? ஒரு திருடன் மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்தானா, ஐ எங்க வீட்டுக்காடி திருட வர அப்படி சொல்லிட்டு நம்ம அடிப்போம். ஐயோ sir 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 dosa அங்கதான் சார் இருக்கிற பீரவ சாமி, தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க சார், என்னை விட்டுருங்க சார் அப்படிதானே நம்ம பயந்துருவோம். ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம என்ன பண்ணிடுவோம், நடி ஓடுவோம். யாராவது வந்து நம்மளை அடிக்கிறாங்கன்னா இந்தாங்க அடிங்க அப்படி சொல்லிட்டு முகத்தை கொடுப்போமா? அப்படியே சரண்டர் ஆயிடுவோம். ஐயோ நான் இல்லைங்க, நான் எதுவுமே பேசலைங்க, நான் எதுவுமே செய்யலைங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவோம்ல. இந்த ஆண்டி பாரேன், ஆபத்து காலத்துல சோர்ந்தே போல. அவங்க சோர்ந்து போகாததுனாலதான் அவங்களுக்குள்ள பலன் இருந்துச்சு. நம்ம எப்படி இருக்கோம்? நீங்களே உங்களை யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஆபத்து ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம எப்படி இருக்கோம்? தைரியமா இருக்கோமா? இல்லைன்னா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஓயோ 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 எனக்கு பண்ண தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு அழுதுகிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா? ஒரு ஆபத்து வருதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? எதிர்த்து நிக்கணும், தைரியத்தோட இருக்கணும். தைரியத்தை விழவே கூடாது. கர்த்தர் என்னோட இருக்கிறாரு, இந்த ஆபத்தை நான் மேற்கொள்வேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற விசுவாசத்தோட தைரியத்தோட நம்ம இருக்கும்போது நமக்கு கண்டிப்பா ஜெயம் கிடைக்கும். காலத்தில் நீ சோர்ந்து போவாய், ஆனால் உன்னுடைய பலன் குறைகிறது. நீ பெரிய ஒரு பலசாலியா இருக்கலாம், டெய்லி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நல்லா ஃபுட்டெல்லாம் எடுத்து டயட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே பாடியை வச்சிருந்தா கூட ஆபத்து காலத்துல நீ சோர்ந்துட்ட அப்படின்னாலே எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் உன்னுடைய பலனே போயிடும் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, உனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நம்ம என்ன பண்ணக்கூடாது? அஞ்சு நடுங்கி ஓடி அப்படியே பயந்து அப்படிலாம் இருக்கக்கூடாது. தைரியமா திடமனதா நல்ல ஒரு தொடர்ந்து ஜெபிக்கணும், தொடர்ந்து ஏசப்பா கிட்ட கேட்கணும். எப்படி நீங்க செய்வீங்களா? கண்டிப்பா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு பயமே இருக்காது. நம்ம ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, ஆண்டவரே, இந்த கானானிய ஸ்திரீ மூலமாக எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு கூட நிறைய பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது அதையெல்லாம் பார்த்து நாங்க சோர்ந்துடாதபடிக்கு எங்களுக்கு ஆண்டவரே கர்த்தாவே தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரே அதை மேற்கொண்டு ஆண்டவரே வாழ ஆண்டவரே உம்மிடத்துல ஜெபிக்க எங்களுக்கு நீங்க கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே அப்படிப்பட்ட தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் நீர் எங்களுக்கு தருகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும். மறுபடியும் சூப்பரான ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் God bless you.